தம்பி, இந்த ஏரியாவுல கருப்பா குட்டையா கனமா சுருட்ட முடி வச்சிருப்பாரு, அவரை தெரியுமா?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆகி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
இருங்க, வேற ஆளையெல்லாம் அப்புறம் கேட்கலாம் தம்பி. நான் கேட்டதுக்கு சொல்லிட்டு போங்க. கருப்பா குட்டையா கனமா சுருட்ட முடி வச்சிருப்பாரு, அவரை தெரியுமான்னு கேட்டேன்.
பேர் என்ன?
பேரெல்லாம் எதுக்கு தம்பி, அதான் அடையாளம் சொல்றேன்ல, கருப்பா குட்டையா கனமா சுருட்ட முடியும்னு.
இல்லங்க, பேரு, டோர் நம்பரு, அட்ரஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் ஈஸியா கண்டுபிடிச்சு சொல்லுவேன்ல.
அதெல்லாம் எதுக்கு தம்பி, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல. ஏடா பேரையும் சொல்ல மாட்டேங்கிற, அட்ரஸையும் சொல்ல மாட்டேங்கிற, எப்படி தெரியும் எனக்கு?
தெரியுமா தெரியாதா?
தெரியாது, தெரியாது, தெரியாது.
தெரியாதா? தெரியும். ஏண்டா தெரியும்? என்ன என்ன பண்ணாங்க? இல்லடா, கருப்பா குட்டையா கனமா சுருட்ட முடி வச்சோட இவன் தெரியாதாடா? ஏண்டா அண்ணன் கேட்டது தெரியாது சொல்ற? அடிங்க அவனை.
டேய், அவன தெரியாதா நீங்க என்ன போட்டு அடிக்கிறீங்க?
அவன் தான்டா நானு.
நீயா? உன்னையே நீயே கேக்குற?
ஏன் கேக்குறேனா? ஏண்டா இந்த ஏரியாவுல நான் எவ்வளவு ஃபேமஸா இருக்கேன்னு தெரிஞ்சுக்க வேண்டாம்?
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே. கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க? மணி என்ன?
நீயே சொல்லு.
மதியம் 3. மத்தியானம் 3ங்கிறது என்னுடைய லஞ்ச் டைம். இந்த நேரத்துல அன்னத்துல கை வைப்பன தவிர யாரு கன்னத்துல கை வைக்கிற பழக்கம் அடி எனக்கு எப்பயுமே கிடையாது. அதுக்காக இந்த அசட்டு தைரியத்தோட என் தெருவுக்கு வந்துடுறாங்க.
வந்தா
அங்க நான் டயத்தை கீப் பண்ண மாட்டேன். ரொம்ப உக்குர. பேர் என்ன?
எருமை.
இவ்வளவு அழகா இருக்க எருமை நான் பேர் வச்சிருக்காங்க.
நான் உன் பேரை சொன்னேன்.
என் பேர் அது இல்லையே. அதுக்கு எனக்கு இடம் இல்ல.
விடியா, விடு, விடியா.
ஆஹா.